எந்த பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி தான் கல்யாணமாகையிலே. எந்த பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி தான் கல்யாணமாகையிலே. அவன் நல்லவளாவதும் கெட்டவளாவதும் புருஷ நடப்பதிலே, புருஷ நடப்பதிலே. அவன் நல்லவளாவதும் கெட்டவளாவதும் புருஷ நடப்பதிலே, புருஷ நடப்பதிலே. மாமியாரு நாத்தனாரு கோவிந்தனாரு எல்லாரும் ஒன்னா இருக்கையிலே. மாமனாரு நாத்தனாரு கோவிந்தனாரு எல்லாமே ஒன்னா இருக்கையிலே. அவ புரிந்து கொள்வதும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதும் அவமனம் இருப்பதிலே, அவமனம் பொறுக்கவில்லை. அவமனம் இருப்பதிலே, அவமனம் பொறுப்பதிலே. எந்த பொண்டாட்டியும் நல்ல பொண்டாட்டி தான் கல்யாணமாகையிலே. அவள் நல்லவளாவதும் கெட்டவளாவதும் புருஷ நடப்பதிலே, புருஷ நடப்பதிலே. நாத்தனாரு மாமியாரு கோயந்தனாரு எல்லாரும் அன்பா நடக்கையிலே, அவன் அன்பா நடக்கையிலே. அவ மனசை எல்லாமே பொறுமையாயிருந்தாலே பூலோகம் ஆளுமையா, அவ பூலோகம் ஆளுமையா. நாத்தனாரு மாமியாரு கோயந்தனாரு எல்லாமே அன்பா நடக்கையிலே, அன்பா நடக்கையிலே. இதான் வர மனைவிகளிடம் நம் ஆண் மகன்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் மனைவி இருப்பாங்க. மனைவி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் கணவர்கள் நடந்துக்குவாங்க. அதுக்கு தான் இந்த பாடல். ஓகே, மனைவிமார்களுக்கு என்னதான் மனுஷனாக இருந்தாலும் குரங்கா மாத்துறதும் மனுஷனாக மாத்துறதும் நீங்கள் தான், நம்ம நீங்கள் தான் மனைவிமார்களுக்கு.